வயிறு சீக்கிரம் செரிக்காது. எல்லாரும் அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு கடை அரிசி, பொன்னி அரிசின்னு நல்ல அரிசி தான் வாங்குவாங்க. அந்த அரிசி சோறு தான் சாஃப்டா இருக்கும், நல்லா செரிக்கும். நல்லா கோயில் திருவிழா, கல்யாண வீடுங்கள தான் பொன்னி அரிசி சோறை சாப்பிட்ருக்கேன். அரசு என்ன பண்ணணும்னா எங்களுக்கு போடுற ஒரு வேளை சோறை பொன்னி அரிசி சோறை போட்டா நல்லா இருக்கும்.
சரி, பொன்னியின் செல்வியிடத்தில் சொல்லி வைப்போம்.
எங்க அக்கா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல பன்னெண்டாவது படிக்குது. அது எப்போதுமே ஸ்கூலுக்கு போகும்போது தண்ணியும் குடிக்காது, தண்ணி பாட்டிலும் எடுத்துட்டு போகாது. நான் ஏன்க்கா நீ காலையில தண்ணியும் குடிக்க மாட்டேங்கிற, தண்ணி பாட்டிலும் எடுத்துட்டு போக மாட்டேங்கிறேன்னு கேட்டேன். அதுக்கு எங்க அக்கா, நான் மட்டும் இல்ல, எங்க ஸ்கூல்ல படிக்கிற நிறைய பிள்ளைங்க இந்த மாதிரி தான் வராங்க. ஏன்னா எனக்கு ஸ்கூல்ல போய் ஒன் பாத்ரூம்லாம் வந்தா எங்க ஸ்கூல்ல உள்ள பாத்ரூம்க்கு போகவே முடியாது. அப்படியே போனாலும் சாப்பிட முடியாது. ஒன் பாத்ரூம்லாம் வந்தா நானும் என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் அடக்கி வச்சுட்டே வருவோம். இங்க உட்கார்ந்துருக்கவங்கள தைரியம் உள்ளவங்க, துணிச்சல் உள்ளவங்க, செல்வாக்கு உள்ளவங்க. உங்க ஊர்ல உள்ள பெரிய அரசு பள்ளிகளுக்கு போய் அங்க உள்ள பாத்ரூம்களை பாருங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியும். இதுதான் சார் இன்றைய அரசு பள்ளிகளின் நிலைமை. அதுவும் இந்த கவர்மெண்ட்ல வேலை செய்யற வாத்தியாருங்களே அவங்களோட குழந்தைங்களை கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கறது இல்ல. வாத்தியாருங்க மட்டும் இல்ல, கவர்மெண்ட்ல வேலை செய்யற கலெக்டருங்க, அமைச்சருங்க யாருமே அவங்களோட குழந்தைங்களை கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கறது இல்ல. வேலை மட்டும் கவர்மெண்ட் வேலை வேணும், ஆனா அவங்க குழந்தைங்களை பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கணும். இது என்ன சார் நியாயம்? கவர்மெண்ட் ஸ்கூல்ல வேலை செய்யற எல்லாருமே அவங்களோட குழந்தைங்களையும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் சேர்க்கணும்னு சட்டம் போடணும் சார். அப்பதான் அரசு பள்ளிகளோட தரம் உயரும். இன்னும் இன்னொன்னு என்னன்னா, தனியார் பள்ளியில ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு எம்பிபிஎஸ் பிஇல படிக்க சீட்டு கொடுக்க கூடாது.
சபாஷ்.
ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் பணத்தை கொட்டி படிக்க வைக்கிறாங்க தானே, எம்பிபிஎஸ் பிஇலையும் பணத்தை கொட்டி படிக்க வைக்க வேண்டியானே. இதுக்கு மட்டும் கவர்மெண்ட் காலேஜ் கேக்குதோ? அரசு பள்ளியில படிக்கிறவங்கள என்ன இலச்சவாயின்னு நினைச்சீங்களா? யோசிங்க,
அடி கீர்த்திகா.
யோசிங்க, நல்லா யோசிங்க. மொத்தத்தில் நமது அரசு தனியார் பள்ளிகள் மூலமாகவும் அரசு பள்ளிகள் மூலமாகவும் கல்வியை அளிக்கிறது. தனியார் பள்ளிகளில் பணம் கட்டி படிக்கிறார்கள், அரசு பள்ளிகளில் இலவசமாக படிக்கிறார்கள். பனிரெண்டாம் வகுப்பிற்கு பிறகு பாருங்கள், அரசு மருத்துவக் கல்லூரி, அரசு பொறியியல் கல்லூரிகளில் தனியார் பள்ளிகளில் பணம் கட்டி படித்தவர்கள் இலவசமாக படிக்கிறார்கள். தனி அரசு பள்ளிகளில் இலவசமாக படித்தவர்கள் தனியார் கல்லூரிகளில் பணம் கட்டி படிக்கிறார்கள்.
இல்லை என்றால் திருப்பூரிலும் சென்னையிலும் கோவையிலும் கம்பெனிகளில் வந்து செத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதான் சார் அரசு பள்ளியில படிச்ச மாணவர்கள்.